நாங்கள் ஒன்று கேள்விப்பட்டோம், உங்கள் கணவருக்கு நீங்கள் திருமணம் வேறு திருமணம்,
எப்படிங்க மேடம்? ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அவங்க கேட்டேங்க சார்.
அது என்ன விஷயம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
நேற்று வந்துங்க எங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பார்த்து வாழ்ந்து காட்டலாம்னு சொன்னாங்களா. நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை ஏற்படுறதுக்கு ஒரு இடம் கிடச்சிருக்குது, இத்தனை நாள் கழிச்சு அவருக்கு மீண்டும் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு என்னுடைய ஐடியாவில் வந்து மனசுக்களை கேட்டேங்க மேடம். தப்போ ரைட்டாக எனக்கு தெரியாது, ஒரு ஆதங்கத்தில் நான் கேட்டேன்.
அப்போது திருமணமாக அப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண,
ஒரு குழந்தையோடு இருந்தாங்கன்னா கட்டி வைக்கலாங்களான்னு சொல்லிட்டு கேட்டேங்க.
ஓஹோ ஹோ, அது என்ன, அது புரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன குழந்தை இல்லை, வரப்போகிற பொண்ணு குழந்தை இருந்தாலுமே நீங்கள் ஏற்றுக்குங்க, அது நம்ம வாரிசாக மயக்கி அப்படின்னு சொல்லி நான் கேட்டேங்க மேடம்.
சரிங்க. ம். ஓ, அப்படி ஒரு ஐடியா.
ஒரு மனசுக்குள்ள தோணுச்சுங்க மேடம். இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு அப்படி ஒரு எண்ணம் தோணுச்சு, நான் கேட்டேங்க மேடம்.
என்ன ஏஜில் இருந்தால் அந்த குழந்தைய எதிர்பார்த்தீங்க? அந்த பெண்ணு அந்த மாதிரி பெண்ணை கட்டு.
அப்படி தான் பார்த்தேங்க. அவருன்ட்டு என்னன்ட்டாருங்க எங்கள் வீட்டில் நேற்று. ரெண்டாவது குழந்தை இருந்தவங்க நான் ஏற்றுக்கிறேன்,
இல்லை, நீங்கள் சொன்னதை சொல்லுங்கள், அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள்.
நான் ஏஜ் வந்துங்க ஒரு 45 வயசு 50க்குள்ளே இருந்தாலும் சொல்லுங்க சார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம். குழந்தையோடு இருந்தா அவங்க.
குழந்தையோடு இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து குழந்தைக்கு ஏதாவது 10 வயசு இருந்தாலும் கூட
குழந்தைக்கு என்ன வயசு இருக்கணும்? 10 வயசு, கொஞ்சம் வளர்ந்த குழந்தை,
குழந்தை வளர்ந்த குழந்தை நம்ம வயசுக்கு அது கொஞ்சம் வளர்ந்துருந்தால் பரவாயில்ல.
வளர்க்குறது ஈஸின்னா.
அவருக்கு வந்து அந்த தலையில் ஆப்ரேஷன் பண்ணனால மண்டையில் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்களா, அவருக்கு வந்து அந்த ஆணும் பொண்ணும் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
ஓ, சரி சரி.
அது இன்றைக்கி 17 வருஷம் ஆச்சுங்க.
ம்
அதனால அந்த ஒரு இது இல்லாமல் ஆயிடுச்சுங்க. அதனால் அப்படிக்கு எப்படி கல்யாணம் பண்ணாலும் அதை எதிர்பார்க்க போகிறாங்க. எங்களுக்கு குடும்பத்தில் ஒரு குழந்தையோட வேணும்னு நான் கேட்டேங்க.
ம்.
இவர் என்ன நான் அப்படி கேட்ட தப்பு, கேட்டுருக்கூடாது, குழந்தை இருந்தால் கூட எடுத்துக்கலாம், நம்ம எது இருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க கூட அந்த குழந்தை நம்மளுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இல்லை சொந்த பந்தம் இருக்கிறாங்க, இருந்தாலும் வந்து நம்மளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை இல்லைங்க மேடம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொலிசு இருந்தால் ஒரு தண்ணி போது சொல்லலாம், அடுத்த வீட்டுக்கார கூப்பிட்டு நம்ம கேட்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா.